சின்ன தம்பி வீட்டுக்கு வந்தாச்சா?
இன்னும் வரலையே. வர்றதா எந்த தகவலும் இல்லையே. அப்படி வர்றதா இருந்தா அவன் ஐஸுக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பானே.
காளி சின்ன தம்பி கிட்ட நான் சொல்லி கொடுத்தபடி பேசினா, அவன் பேசினதுக்கு சின்ன தம்பி இந்நேரத்துக்கு இங்க வந்திருக்கணுமே, ஏன் இன்னும் வரல? சரி, பாத்துக்கலாம்.
என்னம்மா, என்ன யோசனை?
ஒன்னும் இல்லப்பா. வீட்ல மத்தவங்கெல்லாம் எங்க? அண்ணி, அக்கா, சந்துரு, சூர்யா. அக்கா, சந்துரு சூர்யாலாம் எங்கக்கா?
சூர்யா ஃபேக்டரியில இருக்கான். சந்துரு ஆபீஸ்க்கு இப்பதான் கிளம்பி போயிருக்கான்.
பரவாயில்ல, நீங்க எல்லாரும் இருக்கீங்கல்ல. இன்னைக்கு உங்களுக்கு ஒரு சின்ன அன்பு பரிசு, டோக்கன் ஆஃப் லவ். இந்தாங்க, வாங்கிக்கோங்க. அக்கா,
இதெல்லாம் கொடுத்துதான் அன்பை காட்டணும்னு அர்த்தம் இல்ல.
நான் இப்ப என்ன பண்ணணும்? நான் ஏற்கனவே உங்க எல்லாருக்கும் செஞ்ச கொடுமைய நீங்க மறக்க போறதில்ல, அது எனக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் நான் இந்த நிமிஷம் அப்படி இல்லவே இல்லைன்னு ப்ரூவ் பண்ணிட்டே இருக்கணும்னு ஆசைப்படுறேன். ஏ ஐசு, என்ன நீ வெள்ளிக்கிழமை குடும்பத்தோட கோயிலுக்கு வரமாட்டேன்னு சொன்னியாமே? தாத்தா ரொம்ப ஃபீல் பண்றாரு.
கோயில்ல எனக்கு என்ன விசேஷம் நடக்க போகுது? உங்களுக்கு தானே எல்லாமே ஓகே ஆயிருக்கு. எனக்கு சின்ன தம்பி விஷயத்துல ஒரு தெளிவான முடிவு கிடைக்கிற வரைக்கும் கோயிலும் வேண்டாம், சாமியும் வேண்டாம்.
அப்படிலாம் சொல்லக்கூடாது ஐஷு. இப்போ உன் பிரச்சனை என்ன? சின்ன தம்பி உன் கூட இல்ல, அதானே? அவன் திரும்பவும் உன் கூட சேர்ந்து வாழ விருப்பப்பட்டா நீ அவன் கூட ஜோடியா கோயிலுக்கு வருவல்ல?
சித்தி, நடக்கிறத பேசுங்க சித்தி.
ஏன் நடக்காது? சின்ன தம்பி நிச்சயம் வருவான்.
நான் வீட்டு முன்னாடி தர்ணாலாம் பண்ணி பார்த்துட்டேன்.
உனக்கும் எனக்கும் வித்தியாசம் இல்லையா? நடக்கவே நடக்காது, முடியவே முடியாதுன்னு இருந்த உன் கல்யாணத்தையே நடத்தினவன் நான். சின்ன தம்பியை திரும்பவும் உன் கூட சேர்த்து வைக்க என்னால முடியும். நம்பு ஐஸ்வர்யா.